நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் இமானுவேல் பேசுகிறேன். டெல்டாவில் பதிவாகி கொண்டிருந்த மழை மேகங்கள் தற்பொழுது கடலூர் மாவட்ட பகுதிகளிலும் ஆங்காங்கே மழை பொழிவை ஏற்படுத்த தொடங்கி இருப்பதை நம்மால் காண இயல்கிறது. மறுபுறம் வேலூர் மாவட்ட பகுதிகளில் மழை பொழிவை ஏற்படுத்தி இருந்த அந்த மழை மேகங்கள் ராணிப்பேட்டை மாவட்டத்தில் அதனுடைய தாக்கத்தை வெளிப்படுத்த தொடங்கி இருக்கிறது. இன்றைக்குமே பார்த்திங்கனாக்கா நாம் எதிர்பார்த்திருந்ததைப் போலவே உட்பகுதிகளில் ஆங்காங்கே வெப்பசலன மழை மேகங்களானது உருவாகி பல்வேறு இடங்களிலும் மழை பொழிவை ஏற்படுத்தி இருக்கிறது. ஆனால் மீண்டும் சொல்கிறேன்னு நீங்கள் நினச்சிக்காதீங்க, நம்ம இதையும் எதிர்பார்த்து தான் இருந்தோம். நேற்றுடன் ஒப்பிடுகையில் இன்று வெப்பசலன மழையின் தீவிரத்தன்மையானது, அதாவது பதிவாகக்கூடிய அந்த பகுதிகளின் எண்ணிக்கையும் சரி, பதிவாகக்கூடிய அந்த மழையின் ஒட்டுமொத்த அளவும் சரி குறைவாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் நம்ம சொல்லியிருந்தோம். அதுதான் நிகழ்ந்து கொண்டு இருக்கிறது. அடுத்து வரக்கூடிய சில மணி நேரங்களிலும் சில இடங்களில் மழையானது பதிவாக இருக்கிறது. அதில் மாற்றங்கள் எதுவுமே கிடையாது. ஆனால் நேற்றுடன் ஒப்பிடுகையில் இன்று மழை குறைவு அப்படிங்கிறத நம்ம வந்து ஒத்துக்கிடணும். அது மட்டும் அல்லாது இப்போ நாளைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா இன்னும் பரவலான வெப்பசலன மழைக்கான சாத்தியக்கூறுகள் இருக்கிறது அப்படிங்கிறதையும் இங்கே நம்ம உறுதிப்படுத்தணும். ஏன்னா நமக்கு தெரியுது இன்றைக்கி ஆக்டிவிட்டீஸ் ஓரளவிற்கு கம்மியாக இருந்திருக்கு அப்படிங்கிறது. அப்போ நாளைக்கு ஆக்டிவிட்டீஸ் இன்னுமுமே இம்ப்ரூவ் ஆகி தான் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி நம்ம உறுதியாகவே நம்பலாம். இன்றைக்கு தேதியை பொறுத்தவரையில் இன்றைக்கு தேதி 7/8/2024, அதாவது ஆகஸ்ட் மாதம் 7ஆம் நாள் 2024ஆம் வருடம். இப்பொழுது நேரம்னு பார்த்தீங்கன்னா இரவு 10 மணி ஆகிறது. சில நிமிடங்களுக்கு முன்பாக பதிவாகி இருக்கக்கூடிய அந்த செயற்கைக்கோள் மற்றும் ரேடார் படங்களை நாம் அடிப்படையாக கொண்டு பார்க்கும்பொழுது இந்த ரேடார் படம் வந்து கிட்டத்தட்ட இரவு 9:50 மணி வாக்கில் பதிவாகி இருக்கக்கூடிய ரேடார் படம். அந்த படத்தை நான் வந்து ஆராய்ந்து கொண்டு இருக்கையில் அந்த நேரத்தில் கும்பகோணம், வலங்கைமான், அதே போல் மன்னார்குடி கும்பகோணம் இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த சாலையின் பல்வேறு இடங்கள், நீடாமங்கலம் சுற்று வட்டார பகுதிகள் என பல்வேறு இடங்களிலும் மழை மேகங்களானது பதிவாகி வந்தது. ஸோ டெல்டாவில் சில இடங்களில் மழையானது பதிவாகி இருக்கிறது என்பது மகிழ்ச்சி அளிக்கக்கூடிய ஒரு விஷயம்தான். தஞ்சாவூர் மாவட்டத்தில் சில மணி நேரங்களுக்கு முன்பே பார்த்தீங்கன்னாக்கா மழை மேகங்கள் பதிவாகி வந்தது. தற்சமயம் பார்த்தீங்கன்னாக்கா அந்த மழை மேகங்கள், அதாவது சில மணி நேரங்களுக்கு முன்பாக நான் சொல்லக்கூடிய மழை மேகங்கள் என்பது புதுக்கோட்டை மாவட்டத்தில் ஆலங்குடி, அறந்தாங்கி, காரைக்குடி அறந்தாங்கி இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகள், அதே போல் பார்த்தீங்கன்னாக்கா தஞ்சாவூர் மாவட்டத்தில் அந்த குறுங்குளம் அதனை ஒட்டி இருக்கக்கூடிய பகுதியில் குறுங்குளம் கிழக்கு அதனை ஒட்டி இருக்கக்கூடிய இடங்களிலெல்லாம் பதிவாகி வந்தது. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னாக்கா ஆலங்குடி மற்றும் குறுங்குளம் கிழக்கு இவைகளுக்கு இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த சாலையில் பரவலாகவே மழை மேகங்களானது பதிவாகி வந்தது. புதுக்கோட்டை அறந்தாங்கி இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த பகுதிகளிலும் பல்வேறு இடங்களிலும் மழை பதிவாகி இருக்கிறது என்பது சிறப்புக்குரிய ஒரு விஷயம்தான். அதே போல் கீரநத்தத்தை ஒட்டி இருக்கக்கூடிய பகுதிகள், பேராவூரணி அரிமழம் இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த சாலையில் பேராவூரணியை ஒட்டி இருக்கக்கூடிய சில இடங்களிலும் மழையானது பதிவாக இருக்கிறது. தேவக்கோட்டை அறந்தாங்கி இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த பகுதிகளிலும் மழையானது ஒரு 8:30 மணி வாக்கில்னு சொல்லலாம். அந்த நேரத்தில் அந்த பகுதிகளெல்லாம் மழை மேகங்களானது பதிவாகி வந்தது. அதன் பிறகு பார்த்திங்கனாக்கா டெல்டாவின் உட்பகுதிகளில் மழை மேகங்களானது பதிவாக தொடங்கி மழை பொழிவை ஏற்படுத்தியது. அந்த மழை மேகங்கள் புதுக்கோட்டை மாவட்ட கடலோர பகுதிகளில் கரையை கடந்ததுனாக்கா நிலத்திலிருந்து கடலை நோக்கி அது நகர்ந்தது. பேராவூரணி பகுதிகளில், அதே போல் அத்தானி பகுதிகளில், இவை தவிர்த்து வந்து இந்த அதனை ஒட்டி இருக்கக்கூடிய பகுதிகளில் அந்த கடல் பகுதிகளெலாம் இருக்குது இல்லையா, அறந்தாங்கி, தேவக்கோட்டை, இதற்கு அப்படியே பேரலாக இருக்கக்கூடிய அந்த கடலோர பகுதிகளில் அது வந்து கரையை கடந்து கடல் பகுதிகளை அடைந்தது. அதன் பின்னர் பார்த்திங்கனாக்கா ஒரத்தநாடு, கரம்பக்குடி இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளிலும், தஞ்சை மாநகரனுடைய புறநகர் பகுதியான ஐயம்பேட்டை சுற்று வட்டார பகுதிகளிலும் மழை மேகங்கள் பதிவாகி வந்தது. அதே போல் விருத்தாச்சலம் அருகில் கூட அந்த நேரத்தில் மழை மேகங்கள் பதிவாகி வந்தது. விருத்தாச்சலம், உளுந்தூர்பேட்டை இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த பகுதிகளில், பெண்ணாடம், விருத்தாச்சலம் இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த சாலையிலும் மழை மேகங்கள் பதிவாகி வந்தது. தற்பொழுது பார்த்திங்கனாக்கா அந்த மழை மேகங்கள் மேலும் ஓரளவிற்கு இன்டென்ஸாக உக்கிரமடைந்து ஸ்ரீமுஷ்ணம் அருகில் சேத்தியாத்தோப்பு சுற்று வட்டார பகுதிகளில், சேத்தியாத்தோப்பு பார்த்திங்கனாக்கா சிதம்பரத்திற்கு மிக நெருக்கத்தில் இருக்கக்கூடிய பகுதி. ஸோ சேத்தியாத்தோப்பு, ஸ்ரீமுஷ்ணம் இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த பகுதிகளில், அதே போல் உடையார்பாளையத்திற்கு மிக நெருக்கத்தில் இருக்கக்கூடிய இடங்களில், ஜெயங்கொண்டத்தை ஒட்டி இருக்கக்கூடிய பகுதிகளிலும் மழை மேகங்கள் பரவலாகவே பதிவாகி கொண்டிருக்கிறது. ஆப்வியஸ்லி காட்டுமன்னார் கோயிலையும் மழை வந்து பதிவாக தான் போகுது. ஸோ சேத்தியாத்தோப்பு, காட்டுமன்னார் கோயில் இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த பகுதிகளில், வீராணம் ஏரி நீர்பிடிப்பு பகுதிகளிலும் அடுத்து வரக்கூடிய சில நிமிடங்களில் மழையானது பதிவாகலாம். அதன் பிறகு மழை மேகங்கள் மேலும் நகர்கிற பட்சத்தில் மயிலாடுதுறை மற்றும் கடலூர் மாவட்ட பகுதிகளிலும் சில இடங்களில் மழை பதிவாகுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் அந்த மழை மேகங்களுடைய நகர்வுகள் என்பது கொஞ்சம் வித்தியாசமாக தான் இருக்குது. அதே போல் நாகப்பட்டினம் மாவட்டத்திலும் ஒரு சில இடங்களில் மழையானது பதிவாகலாம். ஏன்னா முத்துப்பேட்டை மற்றும் அதனை ஒட்டி இருக்கக்கூடிய பகுதிகளிலும் மழை மேகங்களானது பதிவாகி வருகிறது. ஸோ திருவாரூர் மாவட்டத்தினுடைய தெற்கு பகுதிகளிலும் அடுத்து வரக்கூடிய சில மணி நேரங்களில் மழையானது பதிவாகலாம். ஸோ மன்னார்குடி மற்றும் கும்பகோணம் இடைப்பட்டிருக்கக்கூடிய பகுதிகளில், அதன் சுற்று வட்டார பகுதிகளில் வசித்து கொண்டிருக்கக்கூடிய தோழர்களாக நீங்கள் இருக்கிற பட்சத்தில் ஸ்ரீமுஷ்ணம், சேத்தியாத்தோப்பு, வீராணம் ஏரியை ஒட்டி இருக்கக்கூடிய இடங்களில், அதே போல் பார்த்திங்கனாக்கா உடையார்பாளையம், ஜெயங்கொண்டம், அரியலூர் மற்றும் காட்டுமன்னார் கோயில் இடைப்பட்டிருக்கக்கூடிய சாலையில் வசித்து கொண்டிருக்கக்கூடிய நண்பர்களாக நீங்கள் இருக்கக்கூடிய பட்சத்தில் உங்களது பகுதியின் நிலவரத்தை மறக்காமல் எங்கள் கூட நீங்கள் பகிர்ந்து கொள்ளுங்கள். அதே போல் திருவண்ணாமலை மாவட்டத்தில் அதனை ஒட்டி இருக்கக்கூடிய பகுதிகளிலும் மழை மேகங்களானது பதிவாகி கொண்டிருக்கிறது. ஸோ திருவண்ணாமலை மாநகராட்சியிலே பார்த்திங்கனாக்கா மழை மேகங்கள் பதிவாகி வருவதை, அதாவது திருவண்ணாமலை பெரும்பாக்கம் இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த பகுதிகளில் மழை மேகங்கள் பதிவாகி கொண்டிருக்கிறது. அதே போல் ராணிப்பேட்டை மாவட்டத்தில் ராணிப்பேட்டை சுற்று வட்டார பகுதிகளில், லாலாப்பேட் சுற்று வட்டார பகுதிகளில், இவை தவிர்த்து களம்பூர் மற்றும் ராணிப்பேட்டை இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த பகுதிகளில் பரவலாக மழை மேகங்கள் பதிவாகி வருகிறது. இந்த மழை மேகங்கள் மேலும் நகரும்பொழுது காஞ்சிபுரம் மாவட்டத்தில் மழை பொழிவை ஏற்படுத்தும். அதன் பிறகும் சஸ்டெயின் ஆகி நகர்ந்தது அப்படிங்கும்பொழுது சென்னை மாநகர் மற்றும் புறநகர் பகுதிகளுக்கும் மழைக்கான சாத்தியக்கூறுகள் என்பது உருவாகும். ஆப்வியஸ்லி சென்னை மாநகரில் மழை வாய்ப்புகள் என்பது இருக்கிறது. குறிப்பாக சென்னை மாநகருடைய தெற்கு புறநகர் பகுதிகளுக்கு மழைக்கான சாத்தியக்கூறுகள் என்பது இருக்கிறது. வடக்கு புறநகர் பகுதிகளிலும் ஒரு சில இடங்களில் மழையானது பதிவாகலாம். It depends. So ஆக மொத்தத்தில் பார்த்தீங்கன்னாக்கா நிகழ்நேர தகவல்களை பொறுத்த வரைக்கும் மழை மேகங்கள் இருக்கக்கூடிய அந்த விஷயங்களை அதனுடைய நகர்வுகள் எப்படி இருக்கலாம் அப்படிங்கிற தொடர்பாக நம்ம பார்த்துருக்கோம். அதனால் அடுத்து வரக்கூடிய சில மணி நேரங்களுக்கு எந்தெந்த பகுதிகளுக்கு மழை வாய்ப்புகள் அப்படிங்கிறத நான் வந்து சொல்லியிருக்கேன். ஸோ நாகப்பட்டினம், மயிலாடுதுறை, காரைக்கால் மாவட்டத்தினுடைய ஒரு சில இடங்களில் கூட மழைக்கான சாத்தியக்கூறுகள் இருக்குது. It depends. Karaikal நகர பகுதிகளிலும் மழை பதிவானால் நீங்கள் மகிழ்ச்சி கொள்ளுங்கள். அதே போல் கடலூர் மாவட்ட பகுதிகளிலும் மழையானது பதிவாகலாம். குறிப்பாக தற்சமயம் நான் சொல்லியிருக்கேன் வீராணமேரி மற்றும் அதற்கு நெருக்கத்தில் இருக்கக்கூடிய வீராணமேரிக்கு நெருக்கத்தில் மழை மேகங்கள் இருக்குது. ஸோ ஆப்வியஸ்லி வீராணமேரி பகுதிகளில் மழையானது பதிவாகும். சிதம்பரம் சுற்று வட்டார பகுதிகள் மற்றும் சிதம்பரம் கடலூர் இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த சாலையில் சிதம்பரத்திற்கு நெருக்கத்தில் இருக்கக்கூடிய பல்வேறு இடங்களிலும் மழை பதிவானது என்றாலும் நீங்கள் மகிழ்ச்சி கொள்ளுங்கள். அதே போல் வேலூர் பகுதிகளில் இருந்த மழை மேகங்கள் இப்பொழுது ராணிப்பேட்டை மாவட்டத்தை எட்டி இருக்கிறது. அடுத்தது காஞ்சிபுரம் மாவட்டத்தை எட்ட இருக்கிறது. அதனால் காஞ்சிபுரம் மாவட்டத்திற்கு மழை வாய்ப்பு இருக்குது. அதன் பிறகு சென்னை மாநகரினுடைய புறநகர் பகுதிகளிலும் மழை பொழிவு அது ஏற்படுத்தலாம். செங்கல்பட்டு மாவட்டத்தில் சென்னை மாநகரினுடைய மேற்கு புறநகர் பகுதிகளில் கூட அது வந்து மழைப்பொழிவை ஏற்படுத்தலாம். மாநகருக்கும் மழை பதிவானால் நீங்கள் மகிழ்ச்சி கொள்ளுங்கள். அதே போல் திருவண்ணாமலை மாவட்டத்திலும் திருவண்ணாமலை நகர பகுதிகளிலும் மழை மேகங்கள் இருக்குது. அந்த மழை மேகங்கள் மேலும் நகரும்பொழுது நம்ம செஞ்சி அருகில் இருக்கக்கூடிய இடங்களில், திண்டிவனம் அருகில் இருக்கக்கூடிய அந்த பகுதிகளிலும் மழையானது பதிவாகலாம். அவ்வளோதான் தோழர்களே, இந்த நிகழ்நேர தகவல்கள் அடங்கிய குரல் பதிவை பொறுத்தவரையில். அடுத்த குரல் பதிவு நள்ளிரவை ஒட்டிய அதிகாலை நேர குரல் பதிவாக அமைய இருக்கிறது. அதிலும் சில விஷயங்களை உங்கள் கூட நான் பகிர்ந்து கொள்கிறேன். அவ்வளோதான் தோழர்களே, இந்த காணொலியை பொறுத்த வரைக்கும் இந்த காணொலியை நான் நிறைவு செய்து கொள்கிறேன். இதே போன்ற காணொலி அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களிலும் இடையே இடையே நிகழ்நேரத்தில் வேண்டும் என்று நினைத்தீர்களேயானால் நீங்கள் அந்த காணொலியை லைக் செய்து கொள்ளுங்கள். உங்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து கொண்டு ஷேர் செய்து கொள்ளுங்கள். அவ்வளோதான் தோழர்களே, அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.